அனைவருக்கும் வணக்கம். நேற்றிலிருந்து பரபரப்பாக போயிட்டுருக்க ஒரு செய்தி, தமிழக எதிர்க்கட்சி தலைவர் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் டெல்லி சென்று மத்திய அமைச்சர் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து வந்தது சந்தித்து விட்டு வந்தது இது மட்டும்தான் செய்தி. ஆனால் இந்த செய்தி முக்கிய தமிழின் முக்கிய செய்தி சேனல்களிலும் யூடியூப் சேனல்களிலும் ஃபேஸ்புக் பக்கங்களிலும் எப்படி அவதூறுகளாக பரப்பப்பட்டுள்ளன என்பது தான் பார்க்க போகிறோம். அவர் சந்தித்து விட்டு வந்துட்டார். வெளியே வரும்போது முகத்தை ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் துடைக்கிறாரு துண்டு வச்சு. அந்த ஒரு ஃபூட்டேஜை எடுத்து வச்சுட்டு அவர் மேலே அவ்வளோ அவதூறு விமர்சனங்கள். சில குறிப்பிட்ட செய்தி சேனல்கள்லாம் வரிசையாக அதே செய்திகளை திருப்பி திருப்பி பரப்பிக்கிட்டே இருக்காங்க. நேற்று நடந்த திமுக முப்பெரும் விழா, கரூரில் நடந்த விழாலையும் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதை ஒரு விமர்சனமாக செஞ்சு வச்சுருந்தார், முகத்தை மூடிட்டு வர்றாரு அப்படின்னு. ஆனால் இது வந்து இதை பற்றி இன்றைக்கி காலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடியார் அவர்கள் தெளிவான விளக்கத்தை கொடுத்துள்ளார். நேற்று போய் அஇஅதிமுக முக்கிய தலைவர்களோடு சேர்ந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள துணை ஜனாதிபதி திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் சந்திச்சுட்டு பேசிட்டு தான் வந்திருக்காங்க. கூட்டணி தொடர்பான விஷயங்களை பேசிட்டு இங்கேருந்து டெல்லி போகிறதுக்கு முன்னாடி இங்கேயே சொல்லிட்டு தான் போனார். நான் டெல்லி போகிறேன், மாண்புமிகு உள்துறை அமைச்சரை சந்திக்க போகிறேன் என்பதையும் சொல்லிட்டு தான் போனார். அது மட்டும் இல்லாமல் ஊடகங்களிலும் A I A D M K I T wing, A I A D M K Facebook page அனைத்து பக்கங்களிலும் அனைத்து ஊடகங்களிலும் டெல்லி செல்லப்போவதையும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களை பொதுச் செயலாளர் சந்திக்கப் போவதையும் செய்தியாக கொடுத்து விட்டுத்தான் அவர் டெல்லி சென்றார். இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இது எல்லாமே தெரிஞ்சு நடக்கிறது தான். இது யாருக்கும் சொல்லாமல் அவர் போய் ஒருத்தரை ஒரு இன்னொரு மனிதரை சந்திக்கலை. ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் இந்த நாட்டோட உள்துறை அமைச்சரை கூட்டணி விவரமாக பேசத்தான் போனார். அதை எல்லாருக்கும் சொல்லிட்டு தான் போனாங்க. போய் பேசிட்டு வந்திருக்காரு. வரும்போது ஒரு அஞ்சு செகண்ட் முகத்தை துடைக்கிறப்ப அந்த ஒரு ஃபூட்டேஜை வச்சுட்டு அவர் மேலே இவ்வளோ அவதூறு பேச பரப்புறதுல என்ன நியாயம் இருக்குது? இதுதான் இன்றைக்கி காலையில் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு பேசினார், பத்திரிகையாளர்களை சந்தித்தார் இது விஷயமா. நேற்று அவரை பற்றி இவ்வளோ அவதூறு பரப்புன அந்த செய்தி சேனல்களோ யூடியூப் சேனல்களோ இன்றைக்கி அவர் கொடுத்த விளக்க உரையை ஒளிபரப்பவே இல்லை. அது ஏன்னு தெரியலை. அதில் தெளிவாக சொல்கிறாரு, கரூரில் நேற்று திமுக முப்பெரும் விழாவை நடத்தின கரூர் திமுக மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி அவர்களை பற்றியும், அவர்களை அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் விமர்சித்ததை பற்றியும் அந்த வீடியோ காட்சியை அவர் பத்திரிகையாளர்களுக்கு ஒளிபரப்பினார். அதையும் அந்த செய்தி சேனல்களும் சில குறிப்பிட்ட ஃபேஸ்புக் பேஜ்களும் ஒளிபரப்பவும் இல்லை. அவர் மேலே தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு வர்ற சில யூடியூப் சேனல்களும் அதை பற்றி விவாதிக்க போகிறதும் இல்லை. ஏன் முக்கிய செய்தி சேனல்கள், முன்னணி ஊடகவியலாளர்கள், திமுக திமுகவோட ஆதரவு இருக்கிறது கூட பரவாயில்ல, அஇஅதிமுக பொதுச் செயலாளரை, தமிழக எதிர்க்கட்சி தலைவரை, ஒரு சாதாரண தொண்டனாக இருந்து அஇஅதிமுக பொதுச் செயலாளராக வளர்ந்திருக்க அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அவதூறு பேசுகிறது மட்டுமே வழக்கமாக வச்சிருக்க இவங்களால் இதை வச்சே திரும்பி அடுத்த வருஷம் ஜெயிச்ச ஆட்சியை பிடிக்கலாம்னு நினச்சா அது வெறும் கனவு தான்.